நேற்று மதியானம் வெயில் பயங்கரமா அடிச்சுட்டு இருந்தாங்க நம்ம பக்கத்து வீட்டு பசங்க எல்லாம் பக்கத்து காட்டு கிணத்துல போய் குளிச்சிட்டு வந்து நம்ம காட்டில் இருக்க கணத்தை சுற்றி சுத்தி வந்து பார்த்துட்டு இருந்தாங்க டே டே என்னடா கணத்து சுற்றி சுத்தி வரீங்க அப்படின்னா எக்கா எங்க வாக்கா அப்படின்னானுங்க டே என்னடா அப்படின்னு சொல்லி ஓடி போய் பாம்பாடா அப்படின்னு சொல்லி பார்த்தா இல்லக்கா பெருசு பெருசா முட்டை இருக்குக்கா அப்படின்னானுங்க டே என்ன முட்டைன்னு தெரியுமாடா அப்படின்னா தொப்புன்னு கிணத்துக்குள்ள குளிச்சிட்டானுங்க டே டே பாத்துடா அப்படின்னா எக்கா எங்க எல்லாருக்கும் நல்ல நீச்சல் தெரியுக்கா கவலைப்படாதக்கா அப்படின்ட்டானுங்க சரி ஒரு முட்டை எறா பாப்போம் அப்படின்னு பார்த்தா எடுத்து பார்த்தா டே கையில கூடுறா அப்படின்னா கையில கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தோம் எம்மா பெருசு கோழி முட்டையோட ரெண்டு மடங்கு பெருசா இருக்க மாட்டுக்கு அப்புறமேட்டு பார்த்தா ஒரு இறகு கீழே கிடந்தது அட மயில் இது அப்படின்னு சொல்லிட்டு காக்கா வேற பக்கத்துல கத்திகிட்டே இருந்தது காக்கா வந்து தூக்கிட்டு போயிரு போது நான் அந்த இலையெல்லாம் மூடி வச்சிட்டு பசங்கலாம் பாய் சொல்லிட்டு போயிட்டானுங்க அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நான் அழுங்காம வந்து பார்த்தா மயில் படுத்திருந்ததுங்க நான் வந்து அது தெரிஞ்சு ஒருவே ஓட்டம் ஓடிடுச்சு அச்சோச்சோ பாவோ அதை தொடுத்து விட்டோமே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன் அடுத்த நாள் மறுபடியும் வந்து பார்த்தா அங்கேயே படுத்திருந்ததுங்க ரொம்ப சந்தோஷம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க தேங்க்யூ நம்ம பாட்டி வீட்டுக்கு போயிட்டு ஒரு அஞ்சு நாளுக்கு அப்புறமா மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வந்தாச்சுங்க நான் மறுபடியும் வீட்டுக்கு வர வரைக்கும் இந்த செடி கொடிகளுக்கு தண்ணி ஊத்தி பாத்துக்க சொல்லி எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு போயிருந்தேன் ஆனா எங்க ஊத்தவே இல்லைங்க அப்படியே மறந்து போய் விட்டுட்டாங்க மரக்கண்ணி எல்லாமே நல்லா செழிப்பா தாங்க இருக்கு இந்த காய்கறி செடிகளை பாக்குறப்பதான் ரொம்பவே கஷ்டமா இருக்கு இந்த சின்ன சின்ன காய்கறி செடிகள்ல இப்பதான் நிறைய பூ வச்சு நிறைய பிஞ்சுகளும் வைக்க ஆரம்பிச்சிருக்கு நம்ம தண்ணி ஊத்தாம விட்டதுனால அப்படியே எல்லாமே காஞ்சு போயிருச்சு இந்த செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சி விட்டுனா பழையபடி பொழச்சுக்குன்னு நினைக்கிறேன் அதனால வேகமா பைப் எடுத்து போட்டு தண்ணியும் போட்டு விட்டாச்சுங்க அடுத்தது மரக்கன்றுகளுக்கு தண்ணீர் பாய்ச்சி போறோம் அடிக்கிற வேலைக்கு கொஞ்சம் ஈரப்பதத்தையாவது காப்பாத்துக்கிறதுக்கு வைக்கோ கொஞ்சம் எடுத்துட்டு வந்து செடிய வச்சுட்டு அதுக்கப்புறமா தண்ணீர் பாய்ச்ச ஆரம்பிச்சேங்க இருக்கிற அந்த மரக்கன்றுகளுக்கு வேணும் பயிற்ச அளவுக்கு தாராளமா தண்ணீரை பாய்ச்சி விட்டாச்சு இந்த காய்கறி செடிகள் தாங்க என்ன பண்ணும் தெரியல இந்த கொடி நம்ம வேக வச்சு சாப்பிட்டு இருக்கோம் டேஸ்ட் சூப்பரா இருக்கும் ஆனா அந்த கிழங்க நெருப்புல போட்டு சுட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா வேக வச்சு சாப்பிட்ற கிழங்க விட இது ரொம்பவே டேஸ்டா இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிருந்தாங்க சரி அதை நாமளும் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிழங்க பறிக்கிறதுக்கு போயிட்டேன் கொடியில இருக்கிறதுல நல்ல பெரிய கிழங்கா இருக்கிறதா பாத்து ஒரு கை நிறைய பறிச்சு எடுத்துட்டு வந்துட்டேங்க கிழங்க வேக வைக்கிறதுக்கு பக்கத்துல இருந்த கரம்ல போய் கொஞ்சமா விறகு எடுத்துட்டு வந்து அதை பத்த வச்சுட்டாங்க நெருப்பு நல்லா வேகமா எரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அந்த கிழங்கு எல்லாத்தையுமே மொத்தமா கொண்டு வந்து தீல போட்டாச்சு இந்த கொடி கிழங்க சுட்டு சாப்பிட்றது இதுதாங்க எனக்கு டைம் இது எப்படி வரப்போகுதுன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியல ஆனா நெருப்பு மட்டும் அணைய விடாம தொடர்ந்து விறகு போட்டு கொடுத்துக்கிட்டே கிளங்கிட்டே இருந்தேன் கிழங்கு சின்னதா இருக்கிறதுனால சீக்கிரமாவே கருக ஆரம்பிச்சிருச்சு இது எது கறி கட்ட எது கிழங்குனே தெரியல எல்லாமே ஒரே கலர்ல இருக்குங்க அந்த கிழங்கு எல்லாத்தையுமே ஒரு இலையில எடுத்து போட்டு அப்படியே சாப்பிட்றதுக்கு எடுத்துட்டு வந்தாச்சு நானும் இந்த கிழங்கு எப்படி இருக்க போதும்னு சொல்லிட்டு அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சேன் சும்மாலாம் சொல்லக்கூடாதுங்க வேக வச்ச கிழங்கு விட நெருப்புல சுட்டு சாப்பிடுற கிழங்கு ரொம்பவே டேஸ்டா இருந்துச்சுங்க எங்க வீட்டுக்கு பக்கத்துல பெருசா ஒரு கொடுக்கா மரம் இருக்கு அந்த மரத்துல இன்னைக்கு கொடுக்கா இருக்கலாம்னு சொல்லிட்டு போயிருந்தானா அங்க போய் பார்த்தா மரத்துல ஃபுல்லா வெறும் பிஞ்சு தாங்க இருக்கு கிராமப்புறங்கள்ல இந்த கொடுக்கா புலிக்கு கோண அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பேரும் இந்த போன வருஷம் வேணும் வேணாங்கிற அளவுக்கு எக்கச்சக்கமான கோணப்புளியங்காய் இருந்தது ஆனா இந்த வருஷம் ஆசைக்கு சாப்பிட கூட ஒண்ணு கூட கிடைக்க மாட்டிக்குதுங்க இவ்வளவு பெரிய மரத்துல ஒரு பழங்குடமா கிடைக்காதுன்னு சொல்லிட்டு மரத்தையே பாத்துக்கிட்டு இருந்தேன் கொஞ்சம் கீழே பாத்தீங்கன்னா செவ்வந்து போய் ஒரு பழத்தை பாத்துட்டேன் அந்த கோணப்புலியங்காவே நீங்க பறிக்காம போகணும்னு சொல்லிட்டு பக்கத்துல நிறைய குச்சி கிடந்தது அதனால நீளமான குச்சி எடுத்துட்டு வந்து அந்த கோண புள்ளியங்காவே அடிச்சிக்கிட்டு இருந்தாங்க ஒரு அடிச்சதுக்கு அப்பு அந்த கோ கீழே விழுந்தது ஆனா அது எங்க போய் விழுந்ததுன்னு தெரியலங்க ஆனா மரத்துக்கடியில போய் தேடி பார்த்தேன் நம்ம அடிச்ச கோணப்புள்ளியங்காவ கண்டுபிடிக்க முடியலங்க ஆனா பறவைகள் ஏற்கனவே ரெண்டு மூணு கொடுக்கா புள்ளியை கொத்தி கீழே போட்டு வச்சிருந்தது அதை பொறுக்கி அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே வீட்டுக்கு வந்துட்டுங்க யாருக்கெல்லாம் கொடுக்கா ரொம்ப பிடிக்குங்கிறத கமெண்ட்ல சொல்லிடுங்க இன்னைக்கு எதார்த்தமா நம்ம வீட்டு பக்கத்துல இருக்க கோண மரத்துல ஏதோ பல இருக்குன்னு சொல்லி பாத்தங்க அதுல எக்கச்சக்கமான பழங்கள் பழுத்து தொங்கிட்டு இருந்தது மரத்துல இவ்வளவு பழங்களை பார்த்துட்டு பறிக்காம போனா எப்படி அதனால உடனே பாத்தீங்கன்னா மரத்துல இருக்க பழங்களை பறிக்க ஆரம்பிச்சாச்சுங்க இந்த டே மரத்துடைய கீழ்களிலேயே பாத்தீங்கன்னா நிறைய கோணப்புள்ளா பழுத்து போய் தொங்கிட்டு இருந்தது எந்த அளவுக்கு கீழே கையாலியா பறிக்கிற அளவுக்கு தொங்கிட்டு இருந்தது முடிஞ்ச அளவுக்கு கீழே இருந்த எல்லாத்தையுமே கையாலியா பறிச்சாச்சு ஆனா மரத்துக்கு மேலையும் பாத்தீங்கன்னா நிறைய கோணப்புள்ளியாங்க தொங்கிட்டு இருந்ததா அப்படியே ஒரு குச்சி எடுத்துட்டு வந்து அதுல சொரட்டு மாதிரி கட்டி மேல இருந்த கோணப்புள்ளியங்காவையும் பறிக்க ஆரம்பிச்சாச்சிங்க மரத்துக்கு மேல செக்க செவனு செவந்து போய் எக்கச்சக்கமான பழங்கள் தொங்கிட்டு இருந்தது

இன்னைக்கு பசங்க காரமா சேர்ந்து எங்க ஊர் ஏரியில மீன் பிடிக்க போறாங்க மீன் பிடிக்கிறதுக்கு மெயினா மண்புழு தேவை நிறைய வயல் வயக்காடு இருக்கு அந்த வயக்காட்டுல போயிட்டு நிறைய மண்புழு தூண்டி எடுத்துக்கிட்டு அப்படியே ஏரிக்கு போயாச்சுங்க நாங்க தூண்டில மண்புழு கொத்து இருக்கும் போது எங்களுக்கு பின்னாடி நிறைய பெரிய பெரிய மீன்கள் எகிரி குச்சிட்டு இருந்தது அந்த இடத்துல தூண்டில போட்டுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம் அந்த இடத்துல பெரிய மீனா மாட்டுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம் ஆனா அந்த இடத்துல சின்ன மீன் கூட மாட்டலையா சரி இந்த இடத்துல இருந்தா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு இடத்துல தூண்டில போட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் இடத்துல நமக்கு லக்க அடிச்சிருச்சு தூண்டில போட்ட உடனே பெருசா ஒரு ஜிலேபி மீன் வந்து தூண்டில மாட்டிக்கிச்சு அதுக்கப்புறம் வேற இடத்துக்கு போகாம அதே இடத்துல மீன்களை போட்டுக்கிட்டே இருந்தோம் எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா மாத்தி மாத்தி பெரிய பெரிய ஜிலேபி மீன்களா மாட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க தூண்டில மாட்டுற ஒவ்வொரு மீனுமே கால் கிலோ அரை கிலோ சைஸ்ல தான் இருந்தது இதுக்கு நடுவுல ஒரே ஒரு விரால் மீன் வந்து தப்பி தவறி நம்ம தூண்டில வந்து மாட்டிக்கிச்சுங்க எல்லாருமா சேர்ந்து ஒரு மூணு கிலோ மீனுக்கு மேலே புடிச்சாச்சு அது எல்லாத்தையுமே ஒரு கவர்ல எடுத்துக்கிட்டு அப்படியே சமைக்கிறதுக்கு போயாச்சுங்க எங்க ஊர் ஏரியில நிறைய மீன் இருக்குங்க பசங்களை சேர்ந்து தூண்டில ரெடி பண்ணிக்கிட்டு மீன் பிடிக்கிறதுக்கு ஏரிக்கு போயாச்சுங்க ஏரி குளற சின்னதா ஒரு தீவு மாதிரி ஒரு இடம் இருந்தது அந்த இடத்துலதான் நிறைய மீன் மாட்டுதுன்னு சொல்லிட்டு பசங்க கூட்டிட்டு போனானுங்க தண்ணிக்குள்ள தூண்டில போட்டுட்டு ஒரு அரை மணி நேரமா உக்காந்துருக்கும் ஒரு மீன் கூட சிக்கல நாங்களும் அந்த இடத்த விட்டு நவராம அதே இடத்துல தொடர்ந்து தூண்டில போட்டுக்கிட்டே இருந்தோமா கொஞ்ச நேரம் கழிச்சு மீன் எல்லாம் பெருசு பெருசா மாட்ட ஆரம்பிச்சிருச்சு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த இடத்துல சின்ன மீன் கூட மாட்டாம இருந்தது ஆனா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் எல்லாத்துக்குமே மாத்தி மாத்தி பெரிய பெரிய மீன்களெல்லாம் மாட்ட ஆரம்பிச்சிருச்சு பிடிக்கிற ஒவ்வொரு மீனுமே கால கிலோ அரை கிலோ சைஸ்ல தாங்க இருந்தது இன்னைக்கு எங்களுக்கு மீன் மாட்டுமா மாட்டாதான் சந்தேகத்துல இருந்த எங்களுக்கு மாத்தி மாத்தி மீன் மாட்டின உடனே ரொம்பவே ஹாப்பி ஆயிட்டோம் அது மட்டும் இல்ல ஒரு ரெண்டு மணி நேரத்திலேயே பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ மீன்களுக்கு மேல புடிச்சாச்சுங்க பொறுமையா காத்திருந்த எங்களுக்கு இன்னைக்கு செம்மையான ஒரு மீன் வேட்டைங்க ஏரியில புடிச்ச மீன் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு அப்படியே சமைக்கிறதுக்கு கிளம்பியாச்சுங்க பசங்க பசங்களாரமா சேர்ந்து எங்கூர் ஏரியில தூண்டில போட்டு பெரிய பெரிய மீன்களா நிறைய மீன்களை பிடிச்சிருந்தோம் ஏரியில புடிச்ச மீன் எல்லாத்தையுமே செம்மையா சமைச்சு ஒரு விருந்தே சாப்பிட்டோம் இந்த வீடியோல பாருங்க இருக்க தேவையில்லாத பகுதி எல்லாத்தையுமே வெட்டி எடுத்துட்டு தண்ணியில போட்டு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டோம் நாங்க வரும்போதே மீன் பொரிக்கிறதுக்கு தேவையான மசாலா எல்லாத்தையுமே கடையில வாங்கி எடுத்துட்டு வந்துட்டோங்க பக்கத்துல நிறைய வாழ மரம் இருக்கு எடுத்துட்டு வந்து மசாலா எல்லாத்தையுமே இலையிலேயே மிக்ஸ் பண்ணியாச்சு மசாலா எல்லாமே மீன் மேல நல்லா படுற மாதிரி தடவி விட்டு இலையிலேயே ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சாச்சுங்க முக்கியமா அந்த மீனை பொரிக்கிறதுக்கு அடுப்பும் விரவும் தேவை மூணு கல் எடுத்து எடுத்துருந்து வச்சு அடுப்பு ரெடி பண்ணியாச்சு அடுத்தது பக்கத்துல போயிட்டு நிறைய விறகு சேகரிச்சு எடுத்துட்டு வந்தாச்சுங்க அரை மணி நேரம் மீன் எல்லாமே நல்லா ஊர்னதுக்கு அப்புறமா அடுப்பு பத்த வச்சு மீன் எல்லாத்தையுமே பொறிக்க ஆரம்பிச்சாச்சுங்க ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி மீன் எல்லாத்தையுமே பொறிச்சு எடுத்தாச்சு அப்புறம் எல்லாருமே கும்பலா உட்காந்து மீனை சாப்பிட ஆரம்பிச்சாச்சு சும்மாலாம் சொல்லக்கூடாது டேஸ்ட் சூப்பரா இருந்ததுங்க